தனி கண்ட்ரோல் ரூமா பெரம்பூரை சுற்றி நாற்பது காவலர்கள் தொடர்ந்து கண் என்ன என்ன கண்காணிக்க போகிற? ஒரு உயிரே செத்து போச்சு. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரே செத்துட்டாரு, சாக போறாருன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கொம்பேறி மூக்கன்னா பரவாயில்ல, பல கொம்பேறி மூக்கன்கள். போலீஸ் வந்து அப்புறம் உங்களுக்கு திட்டணுக்குதுன்னுச்சான், அப்புறம் ஏன் அப்படியே விட்டுடுச்சான்? இல்லை, எல்லா ஊர்லேயும் வந்து சிசிடிவி ஒர்க் பண்ணுது. அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருக்கு. அந்த குற்றவாளிகள் போலி என்கவுண்டரில் கொல்லப்படுவார்கள் என்று பிட்டிஷனில் கொடுத்துருக்காங்க. ஏ ஒன் அக்யூஸ்டாக இருக்கிற முக்கிய குற்றவாளியாக இருக்கிற அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட திருவேங்கடத்துக்கு தானே தெரியும் அவன் பின்னாடி யாரு, எந்த நாய், அவன் இவன் எவன் யாருக்கு தெரியும்? திருவேங்கடம் செத்துட்டா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் தலைவராக இருக்கிற ஜெகன்மூர்த்தியை இப்படி டார்ச்சர் பண்ணி பிடிக்கிற அளவுக்கு போறீங்க. போலீஸா ஒரு முடிவை எடுக்காது, அந்த அதிகாரம் இல்லை. அப்படி எடுத்தா ஒரு கட்டத்தில் அந்த எடுத்த அதிகாரியை தற்கொலை பண்ணி கொள்ள வேண்டிய நிலை கூட. சார், இவனோட நடவடிக்கை எப்படி தெரியுமா? ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து த்ரெட்டு இருக்கு, அவர் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது சார்.
சொல்லிட்டுன்னு சொன்னாங்க சார். அதை காப்பாற்ற வேண்டிய விஷயம் இல்லை, அவங்க அதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கலை. இன்னைக்கு போடுறாங்களாம் தனி கண்ட்ரோல் ரூமா பெரம்பூரை சுற்றி வந்து நாற்பது, கிட்டத்தட்ட நாற்பதுன்னு நினைக்கிறேன், நாற்பது காவலர்கள் தொடர்ந்து கண் என்ன என்ன கண்காணிக்க போகிற? எதுக்கு என்ன? அதாவது குதிரை ஓட்டின போய் லாயத்தை மூடுறியா? என்னது இது? என்ன நடவடிக்கை இது? ரெண்டு குரூப்பு, சரி, ரெண்டு குரூப் என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றும் நடக்காது
பாதுகாப்பு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க
சார். ஒரு உயிரே செத்து போச்சு. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரே செத்துட்டாரு, சாக போறாருன்னு உங்களுக்கு தெரியும். இதை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை அப்படி சொல்லி நாங்கள் ஸ்மெல் பண்ணோம், அவர்கிட்ட சொன்னோம் அப்படின்னு.
சார். அன்றைக்கு கூட Thirumavalavan அவர்கள் அந்த இடத்துக்கு போய் பார்த்தாரு சார்.
எதுக்கு கொம்பேறி மூக்கன் பாம்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சொல்லுங்க சார்.
அந்த ஹிஸ்டரியை படிச்சு பாருங்க, அதுதான் அது.
சார் நீங்களே சொல்லுங்க சார் அதுக்கான விளக்கத்தை.
அது ஒரு கொம்பேறி மூக்கன்னா பரவாயில்ல, பல கொம்பேறி மூக்கன்கள் என்ன பண்ணுறது இருக்கு.
இல்லை சார், அந்த கொம்பேறி மூக்கன் பாம்பு கதையை சொல்லுங்க சார்.
கூகுளில் தேடி பாருங்க சார்.
சார் ஒரு தெரியாததுன்றதுனால கேட்குறேன் சார்.
அதாவது அது ஒரு கதை சொல்லுவாங்க, அதை வந்து கொத்திடுச்சுன்னா எல்லாம் முடிஞ்சிச்சா இல்லையான்னு வந்து பார்க்குமா, அதை ஏமாத்துறதுக்கு கொஞ்சம் புகை போட்டு காட்டுவாங்களாம். அந்த மாதிரி பல கொம்பேறி மூக்கன்கள் அதில் இருந்தாங்க. பலர் கருப்பு சட்டையை காரில் வைத்து கொண்டு அலைந்தார்கள். செய்து வந்தோடனே சட்டையை மாற்றிட்டு கருப்பு சட்டை போட்டுன்னு அங்கே போயிடணும் அப்படின்லாம் பல இருந்தது. அதால் என்ன சொல்றது, மணல்
சார்? இந்த அளவுக்கு இழிவா இருப்பாங்களா அப்படின்றது தான் என்னோட கேள்வி.
ம் மணல்மேடு சங்கர் படுகொலையை போலீஸ் சுட்டுக் கொள்ளுது. அந்த ஹிஸ்டரியை கேளுங்க. இல்லை பூபதி அம்மாள் என் மகனின் சாவுக்கு என்னென்ன காரணம்னு இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. சி இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஆளுமைகள். இப்போ ஒரு ஏரியாவுக்குள்ள ஒரு ஒரு பெரிய ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன். அவர் ஏதோ ஒரு பண்ணணும்னா அந்த ஏரியாவில் இன்னொரு பெரியவர் இருப்பார். அவரோட காதில் சும்மா கடிச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி கூட இதில் இருக்கலாம் அப்படின்னு அன்றைக்கி சொன்னாங்க. மாயாவதி அவர்கள் வந்து இந்த படுகொலையில் மாநில அரசு தலையீடு இல்லை என்று சொன்னால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும்னு சொன்னாங்க. மாநில அரசுங்கிறது திமுக மட்டும்தானே? சொல்லுங்க, யார் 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 மாநில அரசு சொல்லுங்க.
அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் இருக்காங்க சார்.
கட்சி ஒரு நாலு கட்சி பேரை சொல்லுங்களேன் பார்ப்போம்.
காங்கிரஸ் இருக்காங்க, விசிகா இருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க சார், இந்திய கம்யூனிஸ்ட் இருக்காங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்.
ம் ம் அப்போ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ், அப்படி தானே அதுக்கு அர்த்தம். திமுக மாநில அரசுனா ஒரு குரூப் ஆஃப் கட்சிகள். சரி, இப்போ அந்த படுகொலை நடந்தபோது சில ஐயங்கள் சாதாரண மக்களுக்கு வந்தது. போலீஸ் வந்து அப்புறம் உங்களுக்கு திட்டனுக்குதுன்னுச்சான், அப்புறம் ஏன் அப்படியே விட்டுடுச்சான்? இல்லை, எல்லா ஊர்லேயும் வந்து சிசிடிவி ஒர்க் பண்ணுது. அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருக்கிற சிசி போலீஸ் சிசிடிவி ஒர்க் பண்ணல. சம்பவம் நடந்த அன்றைக்கு பதினோரு முப்பது மணி அளவில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற காவலர்கள் வேறு பணிக்கு அமர்த்தப்பட்டார்கள் அப்படின்னு. இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் தேசிய எஸ்சி ஆணையம், சுப்ரீம் கோர்ட்டு, ஹைகோர்ட்டு, பல லா என்ஃபோர்ஸிங் இதுக்கெல்லாம் வந்து மனு அமைச்சிருக்காங்க. ஒன்று. அப்புறம் செக்யூர் பண்ணதாகவோ அல்லது சரண்டர் பண்ணதாகவோ சில அக்யூஸ்டுகளை சொன்னாங்கல்ல. அப்போது அந்த கொலையாளிகள் இல்லை அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள், நீங்கள் குற்றம் சாட்டப்படுபவர்கள் காவல் நிலையத்துக்குள்ளே போயிருப்பாங்கல்ல. ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் எதுவுமே ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை தள்ளி போயிருப்பீங்க, இட்டு போயிருப்பீங்க, வலிச்சு போயிருப்பீங்க, எதோ வேணாலும் சொல்லுங்கள், இல்லை அவங்களா விருப்பப்பட்டு வந்திருப்பாங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்கும்ல. அப்போது அந்த காவல் நிலையத்தின் வாசலில் இருந்த சிசிடிவி ஆடியோவோட நீங்கள் உள்ளே போயிருப்பீங்கள, சார் நாங்கள் பெரம்பூரில் வடையை திருட்டோம் சார், நான் சொல்லியிருப்பீங்க சார், பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சம்பவத்தில் அப்படி தானே சொல்லியிருப்பீங்க. அப்போ உள்ள அந்த சிசிடிவி இருந்திருக்குல்ல, அதை ஆடியோவோடு செக்யூர் பண்ணி வைங்க. அப்புறம் கொலை, இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவராக சொல்லப்படுபவர்களும் என்கவுண்டரில் வந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது, அதால் அவர்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிலாம் பல கோரிக்கைகளை வச்சு ஒரு மனு வந்து ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கப்பட்டது. இது எல்லாமே ஒரு ரீசனபிள் வேலி தான்.
அப்போது இது எதுவுமே வந்து அந்த டிமாண்ட் எதுவுமே அரசாங்கம் செய்யலை. அந்த குற்றவாளிகள் போலி என்கவுண்டரில் கொல்லப்படுவார்கள் என்று பெட்டிஷனில் கொடுத்துருக்காங்க. ஏ ஒன் அக்யூஸ்டாக இருக்கிற முக்கிய குற்றவாளியாக இருக்கிற அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்படுகிறார். திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்ட போது Thirumavalavan சொல்லுகிறார், மனதுக்கு ஆறுதல் அளிக்கிறது. என்ன ஆறுதல் அளிக்கிறது?
ஒரு குற்றவாளியை அரசு என்கவுண்டர் பண்ணிருக்காங்க.
போட்டுங்கடங்க, அவன் தானே சார், அவனை வச்சு தானே சார் ப்ரூவ் பண்ண. இதை திருவேங்கடத்துக்கு தானே தெரியும் அவன் பின்னாடி யாரு, எந்த நாய், அவன் இவன் எவன் யாருக்கு தெரியும். திருவேங்கடம் செத்துட்டா என்ன எங்களால் லூசு பயல நினைக்கிறீங்களா? எப்படி இது? ஆறு மணிக்கு இட்டு போனீங்களாம், அவர் ஒண்ணுக்கு இருக்க போனாராம், உடனே ஓட்டாராம். சினிமாவில் கூட இப்படி காட்ட மாட்டான் சார். சில ஆந்திரா திரைப்படங்களை பார்த்துருக்கேன், வாழைப்பழத்தை சாப்பிட்டு இப்படி ஈரோ இப்படி அடிச்ச உடனே வாழைப்பழம் போய் அப்படியே குத்தி அவன் செத்துருவான். அதை விட பயங்கரமாக இருக்குது இது.
இல்ல, இந்த விவகாரத்துல உண்மை வெளி வருமா?
இதில்
Thirumavalavan அவர்கள் சொன்னது ஆறுதல் அளிக்கிறதுன்னு சொல்றீங்க, அதை தாண்டி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல உண்மை வெளியே வருமா?
ம் எங்க இது வரைக்கும் ஒன்றும் வந்த மாதிரி தெரியலையா?
கிட்டத்தட்ட ஓராண்டு ஆக போகுது சார்.
இது வெறும் ரவுடிகள் சண்டை அப்படின்னு இதை அப்படி சுருக்க பார்த்துட்டாங்க. ஜெகன்மூர்த்தி அண்ணனை போய் பிடிக்கிறதுக்கு விசாரணைக்கு வேணா வந்திருக்க போறாரு. ஒன்றும் அவர் ஓடி ஒளிர ஆள் இல்லை அண்ணன், ஒரு சம்பளம் கொடுத்து தான் வந்திருக்க போறாரு. அப்படி தேடினீங்க. ம் ஏதோ இதில் குற்றம் சாட்டப்பட்ட ரெண்டு பேரும் அப்ஸ்காண்டுன்னு சொல்கிறீங்க. சரி, உங்கள் வாதத்துக்கே வரம்பா, இது ஏதோ கேங் சண்டைப்பா, என்ன பண்ணீங்க? ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் தலைவராக இருக்கிற ஜெகன்மூர்த்தியை இப்படி டார்ச்சர் பண்ணி பிடிக்கிற அளவுக்கு போறீங்க. தனிப்படை விரைந்தது, பருதா போட்டு ஓடினாரு. சரி, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தப்பிக்க தப்பித்து வெளியே இருப்பவர்கள் இனத்தை போட்டு ஓடினா சொல்லுங்க, சொல்லணும்ல. ஒரு வருஷம் ஆகுது இல்லை, ஒரு வருஷமா உங்களால் ட்ரேஸ் பண்ண முடியலையா? ஜெகனை போய் பிடிக்க போறீங்க அண்ணனா? அப்போ உங்களோட நோக்கம் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவனோட உரிமையை பறிக்கப்படுகிற போது எவனும் பேசக்கூடாது. ஏய் பார்த்துக்க, ஜெகனுக்கு பார்த்துக்க, உங்கள் தலை இயக்க தலைவர்கள்லாம் பார்த்துங்க. தலைவர்களுக்கே எப்படின்னா நீங்கள் வாய் அதை இதை மூடின்னு கம்முன்னு இருக்கணும் பார்த்துங்க அப்படிங்கிற ஒரு அட்ராசிட்டி தானே சார் இது. இங்கே மூர்த்தியான விஷயத்தில் காட்டின வேகத்தை ஒரு போலியாக கூட சார், ஏதோ ஒரு பாட்டு ஒன்றுக்குது, ஒரு முறையாவது சொல் உன் காதல் நான் தான் என்று, அந்த பொய்யில் உயிர் வாழ்வேன். அந்த மாதிரி ஒரு சும்மான சின்னாச்சு நீங்கள் சொன்னீங்களே கொஞ்சம் பேரை ஏதாவது எடுத்து வந்து காட்டுங்களேன்.
அப்போ அவ்வளோதான். நீங்கள் இது போலீஸுக்கு திறமை இல்லை அப்படிங்கிறதுலாம் இல்லை. போலீஸாக ஒரு முடிவை எடுக்காது, அந்த அதிகாரம் இல்லை. அப்படி எடுத்தா ஒரு கட்டத்தில் அந்த எடுத்த அதிகாரியை தற்கொலை பண்ணி கொள்ள வேண்டிய நிலை கூட தள்ளப்படுவார். அதால் இது முழுக்க அதையும் தாண்டி மேலே பல விஷயங்கள் இந்த இதில் இருந்தது. அன்றைக்கு போட்ட கேள்வி குறி இன்னமும் அதற்கு பதில் தெரியாமல் தான் இருக்கிறது. இதை மாதிரி இந்த அரசியலை பேசுகிறவர்களுக்கு உஷாராக இருந்துங்க, அடுத்து நீங்களாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறத நியதியை இவர்கள் நமக்கு சொல்கிறாங்க. அவ்வளோதான் அதில் சொல்வது.
பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சிங்க, மிக்க நன்றி சார்.